வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 24-10-2025 விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அனுச நட்சத்திரம். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் திருதியை திதி. இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 7:20 வரை விசாகம், அதன் பிறகு அனுஷம். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் திருதியை திதி. இன்றைய ராகு காலம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. யமகண்டம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 6 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இனி 12 ராசிகளுக்கான தின பலன்களை தெரிந்து கொள்வோம். மேசராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். நினைத்தது நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இன்று சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். கன்னிராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை ஏற்படுத்தும். விருச்சகராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள், தாமதம் உண்டாகும். கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படுத்தும். நினைத்தது நிறைவேறும்.
மகர ராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும். கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். விநாயகர் வழிபாடு நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு திறமைகளை காட்டக்கூடிய ஓர் நல்ல நாள். இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். நினைத்தது நிறைவேறும். மீனராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நம்முடைய குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.